அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த மே மாதத்திலும் முதல் நாளை காண செய்த தேவனுக்கே நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோமாக. நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுகிற தேவன். உன் வாழ்க்கையில் அவர் செய்ய நினைக்கிறதை எதுவும் தடுக்கவே இயலாது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமினி திரி வீக்கபால் அகுந்தனகதனமோ தியாலதன ஹந்தனகதன மாக்கபா தூமானகலதரி யாந்துரி மனகதல போகது நீமனகதலபா தீவனகலதல போஷபல அகுந்தனகதன மாக்கபதி நீமனகதலபோ தியாலதல ஹந்தனகாதுன மொக்கபலகது நியானதனமா தீவினி திரி ஹந்தலகாதுன மோக்கபாலகதனமோ ரிமிக்கபா ரகம் துரி மினி திரி மிக்கபலகது நியானது நீமனகந்தலபோ தியாலதன ஹந்தன ஹோதன மானமரதன மோஷபா ரகம் துரி மனகதலபோ தீகிலியானதன மோஷகலகதுரியாந்துரி மனகதனமோ. நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட நிற்குமே. நீ மகனகந்துரி மனகலதனமோ. என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ரீ மாக்கபாரகம் துரி மனகதனமோ. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒன்றும் ஒழிந்து போவதில்லையே. ரீ வீணி தீரி மிக்கமான ஹந்துரி மனகதனமோ. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எனக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே. ரீமானகோது ரீஹந்து நீ மனகதலமோ. நான் உனக்காக சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா? ரீமி நீதி ரீஹந்தலஹாது நமக்கபலகது நீ மனகதனமோ. சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழியை உண்டாக்கின தேவன் அல்லவா? ரீமி நீதி ரீஹந்தலஹாது நமக்கபலகதனமோ. காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் அல்லவா? ரியாலதன மக்கப ரகுந்துரி மனகதனமோ. ரீமிக்கபலகது ரியாந்துரி மனகதனமோ. உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற என்னால் இயலாத காரியமோ? நீ எதிர்பார்த்திருக்கும் நன்மையான முடிவுகளை அருள என்னால் இயலாத காரியமோ? ரீமக்கபா ரகந்துரி மனகதனமோ. ரீமி நீதி ரீகந்தலஹாது நீ மக்கபனகதனமோ. எனக்கு முன்பாக நீ உண்மையாயிருப்பாயாக. ரீஷமாரகந்துரி மனகதனமோ. எனக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு விலகுவாயாக. ரீம நகுந்தலஹாது நீ மெக்கபனகதனமோ. என்னுடைய சித்தத்திற்குள் உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். அவர் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கிறதை ஒருவராலும் தடுக்க இயலாது. அவர் உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுகிற தேவன். அவர் உண்மை உள்ள தேவன். அவர் வாக்கு மாறாதவர். நம் தேவன் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒன்றாகிலும் ஒழிந்து போவதில்லை. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. நம் தேவன் உண்மை உள்ளவர். அவர் சிவந்த சமுத்திரத்தின் நடுவே அவருடைய ஜனங்களுக்காக வழியை உண்டாக்கினவர். காற்றையும் கடலையும் அதட்டின தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றி கொடுக்க, நீ எதிர்பார்த்திருக்கும் நன்மையான முடிவுகளை உனக்கு அருளுவது நம் தேவனால் இயலாத காரியமோ? இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற நான் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேன். நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை அருளுகிற தேவனாயிருக்கிறேன். ஆனால் நீ எனக்கு முன்பாக உண்மையாயிருக்கிறாயா? தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு விலகுவாயாக. மனிதனுடைய உன்னுடைய சித்தத்திற்கு அல்லாமல் தேவனுடைய சித்தத்திற்குள் உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடாதபடிக்கு தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்குள் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே. இந்த மே மாதத்திலும் கூட தகப்பனே முதல் நாளை காண நீங்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே சகலத்தையும் செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனே, நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்குமே. நீர் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் செய்ய நினைக்கிறதை அப்பா எதுவும் தடுக்க இயலாதே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் நீர் திக்கற்றோராக விடாதபடிக்கு ராஜா உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் தோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர ஹந்தர ஆதுர போக்க பாலகதரி ஆந்தரபோ தீவி நீதி ரீகந்தலகதன மாக்கது மானகதலபோ ரீமாக்கபால ஹந்துரி மனகதலபோ ரீகலகதுரி ஆந்துரி மனகதலபோ கதனகலதன மக்கதி நீ மனகதலபோ ரீமா கபலகதுரி ஆலது ரீமா கபலகதிரி ஆந்தனகதலமோ தீமனகலதன மோக்கத நகாலதல போஷபலகதுரி ஆந்துரி மனகதலபோ தீமக்கபாரகதுரி ஆலதர மக்கபா தூமனகதலபோ தீகலகதன மக்கதி நிஹாந்து நீ மனகதலபோ துனியானதனமோ ரீமாக்கபாரகதுரி ஆலதுரி மாக்கபரகந்தலமோ தீகனகலகதன மக்கபா தூமனகதல மக்கதுரி மனகதலமோ ரிகாமனகது ராமலகதுரி ஆலதுரி மக்கபலகதலமோ ரீமாலதுரமோக்கலகதிரியாந்தனமோ. தகப்பனே, நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட நிற்குமே. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் உம்முடைய வார்த்தைகள் ஒன்றும் ஒழிந்து போவது இல்லையே. ரியாலது ரீமிக்கபரகதனமோ தீவி நீதி ரீகந்தலகதனமோ. நீர் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா. ரீமாக்கபரகதுரியாலது ரீமிக்கபனகதனமோ. உம்மால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லையே. ரீமாக்கபாரகதூரி மனகதனமோ. உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உமக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறதே. ரீமானது ரீகர ஹந்துரி மனகதலமோ. நீரப்பா உம்முடைய ஜனங்களுக்காக சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழியை உண்டாக்கின தேவன் அல்லவா. காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் அல்லவா. ரீமானது ரபாக்கபரகது ரீமனகதனமோ. இப்பொழுது கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான முடிவுகளை அருளுகிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா. நீர் உண்மை உள்ள தேவன் அல்லவா. ரியாலது ரீமக்கபரகதனமோ. நீர் எதிர்பார்த்திருக்கிறபடி தகப்பனே, ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளப்பா உமக்குள்ளே உண்மையா இருக்கிறவர்களாய் ரீமா நகதல பாருகுதறியாதனமோ உமக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் ரீமா நகந்தலகாதுரி மாக்கபலகதனமோ தியானதனமோ உடைய வழிகள் உம்மை துக்கப்படுத்தாத படிக்கு ராஜா உமக்கு பிரியமுள்ள வழிகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமா நகதுல ஹந்து ரீம நகதலமோ ரீம நகதல வாக்கது ரீம நகதலமோ. ஆசீர்வாதங்களை தகப்பனே உடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அப்பா தகப்பனே தடையாக இருக்கிற சுதந்திரத்துக் கொள்ள விடாமல் தடுக்கிற ரீமா நகுந்தலகாதல் ஈகந்தலகதலமோ உண்மையற்ற தன்மைகள் பரிசுத்த குலைச்சல்கள் உமக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு வெளியேறுவார்களாக. ரீமா கமன ஹந்துரி மனகதலமோ ரீமான தூரா வாக்கபரகதலமோ. நீர் உண்மை உள்ள தேவன், நீர் சொல்லுகிற நிறைவேற்றுகிற தேவன். ரீமா நகதல மக்கது நீ மனகதலமோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவன். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா தகப்பனே நன்மையான முடிவுகளை அவர் எதிர்பார்த்திருக்கிற நன்மையானவைகளை அருளுகிற தேவன். அதற்கு தடையாக இருக்கிற தகப்பனே சகலவிதமான நமக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு விலகுவார்களாக. உமக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு வெளியேற வருவார்களாக.
ரீமா நகுந்தலகதலபா. சகலவிதமான தகப்பனே உம்மை துக்கப்படுத்துகிற வழிகள், பரிசுத்த குலைச்சல்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளியேறி போவதாக. ரியாலதர ஹந்தர ஹாது ரீமனகதலமோ ரீகமா நகதலமோ. தவறான பாதையில் திசை திருப்புகிற ஆலோசனைகள் எல்லாம் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அதமாக்கப்படுவதாக. ரீமா கமனகது ரியாலதலமோ ரீமா கம ரகதர போலுது ரிஹந்தனகதனமா ரீமா கம ரகது ரியாலதல வாக்குது நீமனகதலமோ. மனிதர்களுடைய தங்களுடைய சித்தத்துக்குள் இல்லாதபடிக்கு ராஜா உம்முடைய சித்தத்துக்குள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமா நகந்தலகாது ரீமா நகந்தலமோ கோ ரீமா கமரகதலமோ. ஒரு ஆத்மாவாயினும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு, தவறான பாதையில தவறான ஆலோசனைகளினால வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரீமா நகதரி ஹந்து ரீமா நகதலமோ. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. ரீகாரா தூரி மனக தூரியாலதனமாக்கு தூரி மனகதனமோ. உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராக விடாதபடிக்கு ராஜா உமக்கு அப்புறம் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்குள்ள ராஜ்யத்துக்குள்ள அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாய், உமக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், நீர் விரும்புகிற பாதைகளில வழிகளில் நடக்கிறவர்களாய், பரிசுத்தாவியாய் உம்மை ஒருபோதும் துக்கப்படுத்தாதவர்களாய், ரீமா நகுந்தலகாது ரீமானதுரி அக்கமனகு திரியானது நீமாக்கமனகதலமோ தீகானகன் துணிமனகதலமோ ரீக்கமனக தூரியானதனமோ. சாத்தானின் தந்திரமான மறைமுகமான வஞ்சிக்கிற செயல்களால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரியாலத ரகந்தர பாலிகலகதனமோ பரலோக ராஜ்யத்தை இழந்து போகாதபடிக்கு ரீமா நகுந்துன மானகதனமோ மாசற்றவர்களாய் கரையற்றவர்களாய் குற்றமில்லாதவர்களாய் உமக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமனாலத ரிஹந்து ரீமனகது ரியாலது ரீமனகதலமோ. இந்த கடைசி கால அப்பா எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உலகின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற இயற்கையின் சீற்றங்களினால, பஞ்சங்களினால, யுத்தங்களினால தகப்பனே அப்பா அந்த கடைசி கால ஆபத்துகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் செய்வீராக. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, நீர் மனதுருக்கமுள்ள தேவன் அல்லவா. ரீமனகாலதர ஹந்து ரீமனகதலமோ துரீகலதலமா ரீமக்கபால ஹந்து நமனகதலமோ தீபனகாலதர ஒரு விசேஷித்த பாதுகாப்பை தாங்கப்பா. உம்முடைய கரத்திலே அப்பா தகப்பனே அப்பா ஒரு பாதுகாக்கிற கரத்தை ராஜா இப்பொழுது ஒவ்வொரு தேசத்தின் மேல நீட்டுங்க தகப்பனே. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் தகப்பனே பாதாளத்துக்கு அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற மக்களுக்குள்ள தகப்பனே ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு உண்டாகட்டும் அப்பா. உம்மை அறிந்தும் தகப்பனே உம்மை துக்கப்படுத்துகிற பாதைகளில வழிகளில சென்று கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஒரு உண்மையான ஒரு மனம் திரும்புதல் அப்பா, ஒரு உண்மையான பரிசுத்தம் உண்டாகட்டும் அப்பா. உமக்கு முன்பாக தகப்பனே அவருடைய வழிகள் உண்மையா இருக்க உதவி செய்வீராக. உமக்கு பிரியமில்லாததை விட்டு வெளியே வந்து தகப்பனே உமக்கு முன்பாக பரிசுத்தமா இருக்க உதவி செய்வீராக. நீர் விரும்பாதவைகளை பரிசுத்த குலைச்சல்களை விட்டு தகப்பனே தங்களை விட்டு அகற்றிவிட கர்த்தர் கிருபை செய்வீராக தகப்பனே. இதோ தகப்பனே ஹல்லேலூயா, உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ கடைசி நொடிகளில் வந்து நிற்கிறோமே தகப்பனே. இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராக விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உருவாக்கி வைத்திருக்கிற அருமையான பரலோக ராஜ்யத்திற்குள் தகப்பனே நிலையான குடியிருப்பாகிய அந்த ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்கப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமா இருக்க உமக்கு முன்பாக கறையில்லாதவர்களாய் குற்றமில்லாதவர்களாய் மாசற்றவர்களாய் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் உம்மை ஒருபோது துக்கப்படுத்தாதவர்களாய் உம்முடைய சித்தத்துக்குள் அப்பா தங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்திருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்கப்பா உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு தகப்பனே எப்பொழுதும் அப்பா ஜெபத்திலே விழித்திருந்து ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.